Hello friends, welcome back to our channel How to Cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா முட்டை கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம முட்டை என்ன பண்ணுவாங்க, எக் புர்ஜி பண்ணுவோம், இல்லை வந்து வெறும் எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் போட்டுட்டு முட்டை போட்டு நல்லா வந்து புர்ஜி பண்ணி தருவோம். இல்லை வந்து முட்டை வந்து குருமா பண்ணுவோம். எப்படின்னா முட்டை லைக் தக்காளி அதெல்லாம் அரைச்சி ஊற்றி நம்ம குருமா பண்ணுவோம். ஸோ இது ஒரு வேறு ஸ்டைலில் வந்து நம்ம சூப்பராக ஒரு முட்டை கறி செய்ய போகிறோம். ஸோ இது ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டை கறிக்கு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த மு ரெண்டு முட்டையை வந்து ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ இன்கேஸ் நீங்கள் அதே மாதிரி உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தீங்கன்னா இந்த குவான்டிட்டி நீங்கள் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதில் வந்து ரெண்டு மு முட்டை எடுத்திருக்கேன். நான் எதுவுமே ஆட் பண்ணல இன்னும். ஸோ அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணோங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணோம்னா லைட்டாக அந்த ஃபர்மன் வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இந்த முட்டையை பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம போட்ட அந்த மஞ்சத்தூள் அதெல்லாம் வந்து அங்கங்கே கட்டி கட்டிடும். நீங்கள் எந்த அளவுக்கு அதை பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வந்து மேலே நல்லா உப்பி வரும் ஆம்லேட். இங்கே பார்த்தீங்களா இந்த பால்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த பால்ஸ் வந்து லைட்டாக வந்து ஒரு ஒயிட்டிஷ் கலர் வரும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். இதை பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த பபுள்ஸ் எல்லாம் அந்த கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபேர்ம் வர அளவுக்கு நீங்கள் நல்லா பீட் பண்ணணும். அடுத்ததாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பேன் வச்சுருக்கேங்க நம்ம வந்து ஆம்லேட் போடுறதுக்கு. ஸோ இதை வந்து ரொம்ப சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ லைட்டாக கீழே ஒட்டாமல் வரத்துக்கு தான் நம்ம இந்த எண்ணெய் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடான உடனேவே நம்ம என்ன பண்ணோன்னா நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த எக்கோட பேட்டர் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணலாம். வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து குக்காய் நல்லா கேக் மாதிரி வரணுங்க. நல்லா குக்காய் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து அந்த முட்டை ஆட் ஆகி வந்திருக்குங்க. ஸோ எந்த பக்கமும் ஒட்டாமல் இந்த பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எனக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் பீசஸ் ஆட் போட்டுக்கிறேன் நான்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் பீசஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே வானலில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேங்க. அந்த ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த ஆனியன் வெந்துட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் நான் வந்து எவ்வளோ ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன்னா ஹாஃப் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வந்து ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து எல்லா பக்கமும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த வெங்காயம்லாம் வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் அந்த ஸ்டேஜ் வர வரலும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இப்போ நான் ஏன் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன்னா அப்போ தான் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ரா ஸ்மெல் போகும். ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கிறதுனால அது ரொம்ப தெறிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாமே வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஹாஃப் தக்காளி அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போ இந்த தக்காளி அந்த வங்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லெல்லாம் போகட்டும், வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. அந்த ஸ்மெல்லு கூட அந்த ரா ஸ்மெல் போய் நல்ல ஸ்மெல் வருதுங்க. இப்போ இந்த டைமில் தான் நம்ம ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட்னா இங்கே பாருங்கள், இதுதாங்க இதோட மேஜிக். ஸோ எப்படின்னா நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், half tablespoon chicken chicken masala, half tablespoon mutton masala, அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு table spoon coconut milk add பண்ணியிருப்பேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த மிக்சரை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு வாட்டி இப்படி நல்லா டாஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் வந்து அதுக்கு ஏற்றப்ப நீங்கள் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏன் தேங்காய் பால் ஊற்றினேன்னா அதோட இந்த ஃப்ளேவர் அந்த கன்சிஸ்டன்சி எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் ஹோட்டல் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் பதிலாக கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைங்க. ஸோ நான் அது பதிலாக ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இப்போ தான் நம்ம ஊற்றணும், அதுக்குள்ளே எவ்வளோ திக்காயிடுச்சு. ஸோ இந்த திக்கான இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கேஸை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தானே, அதாவது நம்ம ஆம்லெட் போட்டு வச்சுருந்தானே இந்த முட்டையை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகி வரட்டும். அப்போ தான் அந்த டேஸ்ட் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த முட்டைக்குள்ளே போகும். ஸோ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாங்க. எப்போவுமே நம்ம ரெகுலராக முட்டையை உடச்சி ஊற்றி செய்யறதோட ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. அந்த மசாலாவாக இருக்கட்டும், அந்த லாஸ்ட்டில் நம்ம தூந்த அந்த பெப்பராக இருக்கட்டும், அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோன் தோசை தான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த கோன் தோசைக்கு ஸோ அவ்வளோ நல்லா வந்திருக்கு. லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை டிஷ்ஷுங்க. இன்கேஸ் நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட இது உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லா வரும். ஸோ மேலே இருக்கிறதான இந்த மசாலாஸ் அப்படி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாஸ் வந்து நம்ம அப்படியே இது மேலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். So see in the next video. Until then, tata. One minute, நிறைய பேர் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே போயிடுறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See in the next video. Until then, tata, bye bye.